ஓம் சாந்தி. பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, குழந்தைகளாகிய உங்களது புத்தியை தூய்மையாக்குவதற்காக தந்தை வந்திருக்கிறார். எப்போது தூய்மை ஆகின்றீர்களோ அப்போதுதான் நீங்கள் தேவதையாக ஆக முடியும். கேள்வி: இந்த நாடகத்தில் ஏற்கனவே உருவாக்கப்பட்ட திட்டம் என்ன? இதிலிருந்து தந்தையும் கூட விடுபட முடியாது. பதில்: ஒவ்வொரு கல்பமும் தந்தை தனது குழந்தைகளிடத்தில் வந்தே ஆக வேண்டும். பதிதமான துக்கமான குழந்தைகளை சுகமானவர்களாக ஆக்கியே தீர வேண்டும். இந்த திட்டம் நாடகத்தில் ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பந்தனத்திலிருந்து தந்தையும் விடுபட முடியாது. அடுத்த ஒரு கேள்வி, படிப்பு கற்பிக்கும் தந்தையின் முக்கிய விசேஷ தன்மை என்ன? பதில்: அவர் மிகவும் அகங்காரமற்றவராகி பதீத உலகில் பதீத சரீரத்தில் வருகின்றார். தந்தை இந்த நேரத்தில் உங்களை சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார். பிறகு நீங்கள் அவருக்கு துவாபர யுகத்தில் தங்க கோயில் கட்டுகிறீர்கள். பாட்டு: இந்த பாவம் நிறைந்த உலகத்திலிருந்து. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிய குழந்தைகள், இந்த பாட்டை கேட்டீர்கள். இரண்டு உலகம் இருக்கிறது. ஒன்று பாவ உலகம், மற்றொன்று புண்ணிய உலகம். துக்கமான உலகம் மற்றும் சுகமான உலகம். சுகம் அவசியம். புது உலகில் புதிய கட்டிடத்தில் தான் இருக்க முடியும். பழைய கட்டிடத்தில் துக்கம்தான் இருக்கும். அதனால் தான் அதை இடித்து விடுவர். பிறகு புதிய கட்டிடத்தில் சுகமாக வசிப்பார்கள். பகவானை எந்த மனிதரும் தெரிந்து கொள்ளவில்லை என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது அறிவீர்கள். ராவண ராஜ்யத்தின் காரணத்தால் முற்றிலும் கல் புத்தியாக தமோ பிரதான புத்தியுடையவர்களாக ஆகிவிட்டனர். தந்தை வந்து புரிய வைக்கிறார். என்னை பகவான் என்று கூறுகின்றனர், ஆனால் யாரும் அறியவில்லை. பகவானே அறியவில்லை எனில் பிறகு எதற்கு பயன்படாதவர்களாக ஆகிவிடுகின்றனர். துக்கத்தின் பொழுதுதான் ஏ பிரபு ஈஸ்வரனே என்று கூறி அழைக்கின்றனர். ஆனால் அதிசயம் என்னவென்றால் ஒரு மனிதரும் எல்லையற்ற தந்தையாகிய படைப்பவரை அறியவில்லை. சர்வவியாபி என்று கூறிவிடுகின்றனர். ஆமை, மீன் போன்றவைகளில் பரமாத்மா இருக்கிறார் என்று கூறுகின்றனர். இது பரமாத்மாவை நிந்தனை செய்வதாகும். அப்படி இருந்தும் நான் வந்து உங்களுக்கு புரிய வைக்கின்றேன் என்று தந்தை கூறுகின்றார். இப்பொழுது நீங்கள் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகிறீர்கள் அல்லவா? அதுவும் சொர்க்கத்தில். இப்படிப்பட்ட தந்தையை பார்க்கின்ற பொழுது குஷியின் அளவு எவ்வளவு அதிகரிக்க வேண்டும். சாஸ்திரங்கள் படிப்பது, தீர்த்த யாத்திரை செல்வது, இவை அனைத்தும் பகவானை சந்திக்கும் வழிகள் என்று நினைக்கின்றனர். இது வழியே கிடையாது என்று தந்தை கூறுகின்றார். வழியை நான் தான் கூறுவேன். குருடர்களுக்கு ஊன்றுகோல் இருக்க முடியும். ஊன்றுகோலாக இருக்க கூடிய ஏ பிரபுவே வாருங்கள், எம்மை சாந்திதாமம் சுகதாமத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று நீங்கள் கூறி வந்தீர்கள். ஆக தந்தை தான் சுகதாமத்திற்கான வழி கூறுகின்றார். தந்தை ஒருபொழுதும் துக்கம் கொடுப்பது கிடையாது. தந்தையின் மீது இவ்வாறு பொய்யான களங்கம் ஏற்படுத்தி விட்டனர். மேலும் இப்பொழுது விளையாட்டு முடிவடைந்து விட்டது, வீட்டிற்கு திரும்புங்கள் என்று தந்தை கூறுகிறார். இப்பொழுது இந்த பழைய சீச்சி சரீரத்தை விட வேண்டும். நீங்கள் முதலில் புது உலகில் சத்தோ பிரதானமாக இருந்தீர்கள். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்தெடுத்து தமோ பிரதானம் ஆகிவிட்டீர்கள். இப்பொழுது மீண்டும் சூத்திரனிலிருந்து பிராமணர்களாக ஆகியிருக்கிறீர்கள். பக்தியின் பலன் கொடுப்பதற்காக இப்பொழுது தந்தை வந்துள்ளார். சத்தியுகத்தில் பலன் தந்தை கொடுத்திருந்தார். தந்தை சுகம் கொடுக்கும் வள்ளல் ஆவார். பாபா நம்மை சிவாலயத்திற்கு அழைத்து செல்கிறார் என்பதை இப்போது குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள். ஆக இந்த குஷி இருக்க வேண்டும் அல்லவா? நமக்கு எல்லையற்ற பகவான் கற்பித்துக் கொண்டிருக்கிறார். நான் வந்து அனைவருக்கும் சத்கதி அளிக்கின்றேன் என்று தந்தை புரிய வைக்கிறார். இவரிடம் பிரவாசிக்கின்றேன். இந்த பிரம்ம சாக்காரி ஆவார். இவரே பிறகு சூட்சும வதன வாசி பரிஸ்தவாக ஆகிறார். அவர் அவ்வியக்தமானவர், இவர் வியக்தமானவர் என்று தெளிவாக புரிய வைக்கின்றார். வரதானம்: ஒருவருடன் அனைத்து சம்பந்தங்களையும் பெறக்கூடிய அனைத்து பற்றுக்கோடுகளிலிருந்தும் விடுபட்ட சம்பூர்ண பரிசாகுக. ஸ்லோகன்: அன்பு என்பது அத்தகைய ஒரு காந்தமாகும். அது நிந்தனை செய்பவரையும் கூட அருகில் கொண்டு வந்துவிடும். ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பரம தந்தையை நன்றாக புரிந்து கொள்ளாதவர்கள் தந்தையை சர்வவியாபி என்று சொல்லிவிடுகிறார்கள். சுகத்தில் யாரும் நினைப்பதில்லை. துக்கம் வரும்போதுதான் அழைக்கின்றனர். ஏ பிரபு, ஏ ஈஸ்வரனே என்று அழைக்கு அழைக்கின்றனர். ஆனால் இதில் அதிசயம் என்னவென்றால் ஒரு மனிதரும் எல்லையற்ற தந்தையாகிய படைப்பவரை அறியவில்லை.
சர்வவியாபி என்று கூறிவிடுகின்றனர். ஆமை, மீன் போன்றவைகளில் பரமாத்மா இருக்கின்றார் என கூறுகின்றனர். இது பரமாத்மாவை நிந்தனை செய்வதாகும். தந்தைக்கு எவ்வளவு நிந்தனை செய்கின்றனர். அதனால்தான் பகவானின் மகா வாக்கியம் என்னவெனில், எப்பொழுது பாரதத்தில் எனக்கும் தேவி தேவதைகளுக்கும் நிந்தனை செய்து செய்து ஏணியில் கீழே இறங்கி தமோ பிரதானம் ஆகி விடுகிறீர்களோ அப்பொழுது நான் வருகிறேன். நாடகத்தில் இந்த பாகத்தை நடிக்க மீண்டும் வந்தே ஆக வேண்டும் என்று குழந்தைகள் கூறுகின்றனர். இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டது என்று தந்தை கூறுகிறார். நானும் நாடகத்தின் பந்தனத்தில் கட்டுப்பட்டு இருக்கிறேன். இந்த நாடகத்திலிருந்து நானும் விடுபட முடியாது. பதீதமானவர்களை பாவனம் ஆக்குவதற்காக நானும் வந்தே ஆக வேண்டியிருக்கிறது. இல்லையெனில் புது உலகை யார் ஸ்தாபனை செய்வார்கள்? குழந்தைகளை ராவண ராஜ்யத்தின் துக்கத்திலிருந்து விடுவித்து புது உலகிற்கு யார் அழைத்து செல்வார்கள்? இந்த உலகில் பல செல்வந்த மனிதர்கள் இருக்கின்றனர். நான் சொர்க்கத்தில் இருப்பதாக நினைக்கின்றனர். செல்வம் இருக்கிறது, மாளிகைகள் இருக்கிறது, விமானம் இருக்கிறது. ஆனால் எதிர்பாராமல் யாராவது நோய்வாய்ப்பட்டு விட்டால், திடீரென்று இறந்து விட்டால் எவ்வளவு துக்கம் ஏற்படுகிறது. சத்தியுகத்தில் ஒரு பொழுதும் அகால மரணம் ஏற்படவே முடியாது. துக்கத்தின் விஷயமே கிடையாது என்பது அவர்களுக்கு தெரியாது. அங்கு ஆயுளும் அதிகமாக இருக்கும். இங்கு திடீரென்று இறந்து விடுகின்றனர். சத்தியுகத்தில் இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்காது. அங்கு எப்படி இருக்கும் என்பதையும் யாரும் அறியவில்லை. அதனால்தான் தந்தை கூறுகின்றார், எவ்வளவு அசுத்த புத்தி உடையவர்களாக ஆகிவிட்டனர். நான் வந்து இவர்களை தூய்மையான புத்தி உடையவர்களாக ஆக்குகிறேன். ராவணன் கல் புத்தி உடையவர்களாக, அசுத்த புத்தி உடையவர்களாக ஆக்குகின்றான். பகவான் தூய்மையான புத்தி உடையவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். தந்தை உங்களை மனிதனிலிருந்து தேவதையாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை மிக அழகாக கூறுகிறார், இது ஆன்மீக ஞானமாகும். எந்த விஷயத்தில் என்று பார்க்கலாம். நான் வந்து அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறேன் என்று தந்தை புரிய வைக்கிறார். இந்த பிரம்மாவிடம் பிரவேசமாகி வருகிறேன். இந்த பிரம்மா சாக்காரி ஆவார். இவரே பிறகு சூட்சும வதனவாசி பரிஸ்தாவாக ஆகிறார். அவர் அவ்வியக்தமானவர், நிராகார். இவர் வியக்தமானவர், சரீரதாரி. தந்தை கோருகின்றார், நான் பல பிறவிகளின் கடைசியிலும் கடைசியில் வருகிறேன். யார் நம்பர் ஒன் பாவனமாக இருந்தாரோ அவரே நம்பர் ஒன் பதீதமாகி பதீதமாக ஆகின்றார். நான் இவரிடத்தில் வருகின்றேன்.
ஏனெனில் இவர்தான் பிறகு நம்பர் ஒன் பாவனமாக ஆக வேண்டும். பகவான் அல்லது இன்னாராக இருக்கிறேன் என்று இவர் ஒரு பொழுதும் கூறியது கிடையாது. நான் இவரது உடலில் பிரவேசம் செய்து இவர் மூலமாக அனைவரையும் சத்தோப்பிரதானமாக ஆக்குகிறேன் என்று தந்தை கூறுகிறார். நீங்கள் அசரீரியாக வந்தீர்கள். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து நடிப்பு நடித்தீர்கள். இப்பொழுது திரும்பி செல்ல வேண்டும் என்று தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். தன்னை ஆத்மா என்று உணருங்கள். தேக அபிமானத்தை நீக்குங்கள். நினைவு யாத்திரையில் மட்டுமே இருக்க வேண்டும். வேறு எந்த கஷ்டமும் கிடையாது. யார் தூய்மையாக ஆவார்களோ, ஞானம் கேட்பார்களோ, அவர்கள்தான் உலகிற்கு எஜமானர்களாக ஆவார்கள். எவ்வளவு உயர்ந்த பள்ளிக்கூடம் கற்பிக்கக்கூடிய தந்தை எவ்வளவு அகங்காரமற்றவராகி பதீத உலகில் பதீத சரீரத்தில் வருகின்றார். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் அனைவருக்கும் தங்கத்தினால் எவ்வளவு நல்ல நல்ல கோவில்கள் கட்டுகிறீர்கள். இந்த நேரத்தில் உங்களை சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகிறேன் என்று சிவபாபா கூறுகிறார். பதீத சரீரத்தில் வந்து அமர்கிறேன். பிறகு பக்தி மார்க்கத்தில் நீங்கள் என்னை சோமநாத கோயிலில் அமரச் செய்கிறீர்கள். தங்கம் வைரத்தினால் அக்கோயில்கள் கட்டுகிறீர்கள். ஏனெனில் நம்மை சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதனால் கவனிப்பு செய்கிறீர்கள். அனைத்து ரகசியங்களையும் புரிய வைத்திருக்கின்றார். பக்தி முதலில் கலப்படமற்றதாக இருந்தது, பிறகு கலப்படம் ஆகிவிட்டது. இன்றைய நாட்களில் பாருங்கள், மனிதர்களுக்கும் பூஜை செய்து கொண்டிருக்கின்றனர். கங்கைக்கரையில் சிவோகம் என்று கூறி அமர்ந்து விடுகின்றனர். தாய்மார்கள் சென்று பாலாபிஷேகம் செய்கின்றனர், பூஜை செய்கின்றனர். இந்த தாத்தா கூட தானே செய்திருக்கின்றார். நம்பர் ஒன் பூஜாரியாக இருந்தார் அல்லவா? ஆச்சரியம் அல்லவா? தந்தை கூறுகின்றார், இது ஆச்சரியமான உலகமாகும். சொர்க்கமாக எப்படி ஆகிறது, நரகமாக எப்படி ஆகிறது, அனைத்து ரகசியங்களையும் குழந்தைகளுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த ஞானம் சாஸ்திரங்களில் கிடையவே கிடையாது. அது தத்துவ சாஸ்திரங்களாகும். இது ஆன்மீக ஞானமாகும். இதை ஆன்மீக தந்தை மற்றும் பிராமணர்களாகிய உங்களை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது.
மேலும் பிராமணர்களாகிய உங்களைத் தவிர வேறு யாரும் இந்த ஆன்மீக ஞானத்தை அடையவும் முடியாது. எதுவரை பிராமணன் ஆகவில்லையோ அதுவரை தேவதைகளாகவும் ஆக முடியாது. பகவான் நமக்கு கற்பிக்கின்றார், கிருஷ்ணர் அல்ல என்ற குஷி குழந்தைகளாகிய உங்களுக்கு அதிகம் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனநிலை மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். விளக்கம்: மனசா சேவைக்கான மனம் புத்தி வீணானவற்றை யோசிப்பதிலிருந்து விடுபட வேண்டும். மன்மனாபவ மந்திரத்தின் சகஜ சொரூபமாக வேண்டும். எந்த சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு சிரேஷ்ட மனம், அதாவது சங்கல்பம் சக்திசாலியாக உள்ளதோ, சுப பாவனை சுப விருப்பம் உள்ளவராக இருக்கின்றார்களோ அவர்கள் மனதின் மூலம் சக்திகளை தானம் செய்ய முடியும். ஓம் சாந்தி.
அன்பெனும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். அன்பெனும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். அன்பெனும் கோயில். புண்ணியம் சேர்த்து புண்மைகள் சாய்த்து புன்னகையோடு வாழுவோம். புண்ணியம் சேர்த்து புண்மைகள் சாய்த்து புன்னகையோடு வாழுவோம். மென்மையினாலே உள்ளத்தை வார்த்து மெல்லிசை மீட்டி காட்டுவோம். மென்மையினாலே உள்ளத்தை வார்த்து மெல்லிசை மீட்டி காட்டுவோம். தன்னிலை மறக்கும் தன்மையினாலே தஞ்சத்தை நோக்கி ஓடுவோம். தன்னிலை மறக்கும் தன்மையினாலே தஞ்சத்தை நோக்கி ஓடுவோம். உண்மையென நம் வெற்றியில் வாழும் உயர்ந்த ஆத்மா வாழ்த்துமே. உண்மையென நம் வெற்றியில் வாழும் உயர்ந்த ஆத்மா வாழ்த்துமே. அன்பெனும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். உண்மையும் ஆத்மா உள்ளமும் ஆத்மா உயிரும் ஆத்மானதே. உண்மையும் ஆத்மா உள்ளமும் ஆத்மா உயிரும் ஆத்மானதே. புண்ணியம் காட்டும் புனித ஆத்மா புவியை ஆளும் ஜோதியே. புண்ணியம் காட்டும் புனித ஆத்மா புவியை ஆளும் ஜோதியே. தண்ணீரில் வாழும் தாமரை இலைகள் தண்ணீரை துறக்கும் ஞானம் போல். தண்ணீரில் வாழும் தாமரை இலைகள் தண்ணீரை துறக்கும் ஞானம் போல். உன்னையும் துறந்து என்னையும் துறந்து ஒளியில் ஆத்மா வாழுதே. உன்னையும் துறந்து என்னையும் துறந்து ஒளியில் ஆத்மா வாழுதே. அன்பினும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். அன்பெனும் கோயில் அர்ச்சனையாலே அச்சங்கள் தீர்ந்தே வாழுவோம். அன்பெனும் கோயில்.